Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணிகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆமென். பாருங்க, ஆண்டவர் ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நடத்துகிற காரியங்கள் உலகப்பிரகார மனிதர்களுக்கு ஒன்றுமே புரிந்து கொள்ள முடியாது. தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, தேவன் மேல், இயேசு கிறிஸ்து மேல் அன்பு வைத்திருக்கிறவர்களுக்கு, அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைக்கிறார். அநேக காரியங்கள் அந்த தேவனிடத்தில், ஆண்டவரிடத்தில், இயேசு கிறிஸ்துவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற காரியங்களை மனிதன் உலக பிரகாரம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுக்குலத்திற்கு கண் காணவும் கிடையாது, காது கேட்கவும் முடியாது, மனுஷருடைய இருதயத்திலே தோன்றும் இல்லை, அது தெரியாது. உலக பிரகாரம் மனிதர்களுக்கு தெரியாது. ஆண்டவர் தேவன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ண காரியங்களை, அந்த பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நன்மைகள், அதோட மேன்மைகள் உலக பிரகார மனிதர்களுக்கு புரிந்து கொள்ள முடியாது, கண்ணுக்கும் தெரியாது, காதுகளால் அவங்களுக்கு கேட்க முடியாது, உணர முடியாது, உணர முடியாது. நமக்கோ தேவனை அறிந்து இயேசு கிறிஸ்து மேல அன்பு கூறுகிற நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். ஆமென். நாம் மறுபடி பிறக்குகிற அனுபவத்துக்குள்ளே வளர்ந்திருக்கோம். நம்மளை மறுபடி பிறந்திருக்கிறோம். மறுபடி பிறந்து நாம் ஆவிக்குரிய பிள்ளைகளாக, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக தேவனுக்குள் நாமும் தேவனும் ஐக்கியப்பட்டிருக்கிறோம். அப்ப நமக்கோ தேவன் அவைகளை ஆவியினாலே வெளிப்படுத்தினார். ஆவியினால் பிறந்தவர்கள் ஆவிக்குரிய கிரியைகளை செய்வார்கள். நாம் ஆவியினால் பிறக்கப்பட்டவர்கள். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அப்ப நமக்கோ தேவன் அவைகளை ஆவியினாலே வெளிப்படுத்தினார். எப்படி நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது ஆண்டவர் வெளிப்படுத்துகிற காரியங்களை ஆவியில உணர முடியும்.
அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ஆமென். ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். எப்போது இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறோமோ, தேவன் மேல் முழு இருதயத்தோடு அன்பு வைக்கிறோமோ, ஆவியானவர் நமக்குள்ளே தங்கியிருக்கிறார், நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அப்போ ஆவியானவர் தேவன் நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ஆமென். அப்போ ஆவியான நமக்குள்ளே இருக்கும்போது தேவனுடைய ஆழங்கள், தேவனுடைய இருதயத்தின் துடிப்பை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். இதை விட வேறு பாக்கியம் ஒன்றுமில்லை. அப்போ தேவனுடைய இருதய துடிப்பை உணர்ந்திருந்தால் தேவனுக்காகவே நாம் வாழ்வதற்கு முழுவதுமாக நம்மளை அர்ப்பணிப்போம். அல்லேலூயா. அதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் தான் ஆண்டவர் ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து பேசி கொண்டிருக்கிறார். இந்த வேத வசனத்தின் மூலம் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, அது அந்த உணர்வு, அந்த ஆவியினாலே நாம் பிணைக்கப்பட்டிருக்கும்போது இந்த ஒரு உணர்வு, இந்த ஒரு ஐக்கியம், இந்த ஒரு ஈடுபாடு, இது உலக பிரகாரம் மனிதர்களுக்கு ஒன்றுமே புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவருக்குள்ளே நெருங்கி இருக்கிறவர்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேல் அன்பு வைத்தவர்கள், ஆவியினால் பிறக்கப்பட்டவர்கள் தான் இப்படிப்பட்ட அந்த ஒரு மகிமையான ஒரு அனுபவத்தை உணர்ந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் அடிமை எனக்கும் ஆண்டவர் கொடுத்து வைத்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். இதற்கு நம் என்ன ஒரு நற்காரியம் பண்ணோம்? ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பாவிகளாய் இருந்த நம்மளை தேடி வந்து தேவன் நம்மளை தூக்கி எடுத்து பாவ குழியிலிருந்து மீட்டெடுத்து அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே நம்மளை சிந்தி கழுவி பரிசுத்தப்படுத்தி அவருடைய பிள்ளையாய் நம்மளை பார்த்து அழகு பார்க்கிறாரே. இதை விட வேற ஸ்லாக்கியம் என்ன இருக்கும்? அவர் நம்மளை தேடி வந்ததுக்கு நாம் எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை. ஆண்டவருடைய சுத்த கிருபை, அவருடைய கிருபை தான். தகுதி இல்லாத ஒருவருக்கு கொடுக்கப்படுகிறதான் அந்த கிருபை. அந்த கிருபையை நமக்கு தந்திருக்கிறாரே. ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஒரு புதிய நாளை காண ஜீவன் தந்தாரே, பலன் தந்தாரே, சுகம் தந்தாரே. ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவருமே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகாமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வாளாக்காமல் தலையாக்குறே உம்மை துதிக்கிறோம். கீழாக்காமல் மேலாக்குறே உம்மை துதிக்கிறோம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவரே, உம்முடைய பாதபடியில் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த நாளை கூட காணாமல் எத்தனையோ பேர் மரணத்தை சந்தித்திருக்காங்க ஆண்டவரே. எங்களுக்கு ஜீவன் தந்து சுகபலன் ஆரோக்கியத்தை தந்து ஒரு புதிய நாளை காண அப்பா எங்களுக்கு பலப்படுத்தியிருக்கிற நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த 2025வது வருஷத்தின் ஆண்டவரே 11வது மாதமாகிய நவம்பர் மாதத்தின் ஆண்டவரே 21ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்கப்பா. நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு இந்த பூமியிலே வாழ்வதற்கு ஜீவன் தந்திருக்கிற நன்றி ஆண்டவரே. அது உமக்காகவே நாங்கள் பயன்படுத்த ஆண்டவரே, உமக்காகவே இந்த உடல் பொருள் ஆவி எல்லாம் உமக்கு தான் சொந்தம் ஆண்டவரே. அப்பா, எங்களையே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளில் உங்களுடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க நீ கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். நன்றி தகப்பனே. இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. பதி ரத்தரதப. இந்த நாளைக்கு விரோதமாக சமாதான குலைச்சலை உண்டு பண்ணுகிற ஆவிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். குடும்பத்திலும் ஆண்டவர் வேலை ஸ்தலத்திலும் உற்றார் உறவினர்கள் மத்தியிலும் ஆண்டவரே நண்பர்கள் மத்தியிலும் அப்பா உறவினர்கள் மத்தியிலும் சமாதான தேவன் தெய்வீக சமாதானத்தை தந்து வழி நடத்துங்கப்பா. நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிற இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்பட்டுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை, எல்லா மாறுபாடான கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அவங்க குடும்பத்தையும் ஆண்டவரே, அவங்க வேலை செய்கிற ஸ்தலத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.